இந்த கவியரங்க மேடைகள் எல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிக்கு எல்லாருமே ரொம்ப ரசிப்போம். இந்த சோகத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் சிந்திப்போம், இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு. ராஜாமணி ஐயா எந்த தலைப்பு கொடுத்தாலும் பரவாயில்ல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியா வந்து இந்த கருணை அவலத்துக்கு வந்து ஒத்துக்கிட்டாரு. அது உண்மையிலே அது பாராட்டணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நம்ம வந்து நகைச்சுவையும் ஆனந்தத்தையும் வீரத்தையும் ரசித்து ரசித்து கேட்டுட்டோம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, ரொம்ப திகட்டிட்டோம் இல்லையா? அதனால கொஞ்சம் சோகத்தையும் கருணையும் கலந்து பார்ப்போமா? மணிமணியான கருத்துக்களை, மணிமணியான கவிதைகளை மணிமணியான ஓசையிலே தர யார் வந்துள்ளார்? மணியார் வந்துள்ளார். ராஜா மணியார் வந்துள்ளார். கவிமணி ராஜா மணியார் வந்துள்ளார். நேரம் எடுக்காது மணியாய் முடித்திட வாருங்கள் அல்ல ஐயா கவி தாருங்கள். நன்றி.
அருகர் வாழ்த்து. இன்னிசை வெண்பா. பிண்டி நிழலமர்ந்த பேரறமே வானமுதே, அண்டி சரணடைந்தேன் ஐயா நின் பொற்பாதம், என்றும் உமதருளை வேண்டி பணிகின்றேன், பொன்றும் வினைகளை போக்கிடுவாய். மேல் சித்தாமூர் ஜனகஞ்சி மடத்தின் இளைய சுவாமிகள் அவர்களுக்கு இச்சாமி இச்சாமி இச்சாமி. கவியரங்க தலைவரே, கவிதைகளின் வேந்தரே, மகராச மாக்கவியே, உமது வருகையால் உள்ளமெல்லாம் துள்ளும், உம்மிடம் கற்றதால் எனதறிவு விரியும், அன்பும் பண்பும் உமது அகத்தே உறையும், அழகாய் வந்தே முகத்தில் தெரியும், அனைவர் மீதும் அன்பை பொழியும், கணையின் விரைவாய் கவிதை பாயும், உம்மை நினைத்தே தமிழும் வாழும், உம்மை பெற்ற தாய் மனம் மகிழும், உந்தன் தந்தையிடம் பெருமிதம் பூக்கும், உமது சிந்தையில் இலக்கணமே வசிக்கும். லண்டனில் நீர் இருந்தாலும் வந்தை மகன் அல்லவா, இலக்கணம் கற்பிக்க வந்த மகன் அல்லவா, செப்பலோசை துள்ளலோசை உன்கவியில் உண்டு, தென்றலென தாலாட்ட தூங்கலோசை உண்டு, உம்மை போல் கவி பாட உலகிலே யாருண்டு, உம்மை போல் கவிபாட உலகிலே யாருண்டு. மூப்பிலா முத்தமிழை முகமாக கொண்டவரே, மூவுலக தேவனருள் முழுதாக பெற்றவரே, ஆன்ற பெருங்கவியே, அழகு தமிழே, தமிழின் அமுதே, அமுதின் வடிப்பே, யாப்பின் சிகரமே, உம்மை வாழ்த்தி பணிகின்றேன். நவரசம் பாட வந்த புலவர்களை வணங்குகிறேன். சான்றோர் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நவரசங்களில் கருணை அவலம் பற்றிய கவிதை படைக்கிறேன்.
விசயமாதேவியின் அவலத்தை சொன்னது சீவக சிந்தாமணி, கண்ணகியின் அவலத்தை சொன்னது சிலப்பதிகாரம், சீதையின் அவலத்தை சொன்னது ராமாயணம், திரௌபதியின் அவலத்தை சொன்னது மகாபாரதம். இக்கால வாழ்வில் உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் இல்லாத ஏழையர்க்கும், உடல் நலம் கெட்டவர்க்கும், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லாதவர்க்கும், தீப்பிடித்த வீட்டிலே வசிப்போர்க்கும், பொருளை திருடு கொடுத்தோர்க்கும், தாயை இழந்த தனையனுக்கும், தாரம் இழந்த கணவனுக்கும் கண்ணீரே சொந்தமாச்சு, காலமெல்லாம் அவலமாச்சு. அறுக்கும் ஆட்டின் அவலக்கண்ணீர், அடிமாட்டின் எல்லை கவலை கண்ணீர், துடிக்கும் கோழியின் துக்க கண்ணீர், அனைத்தும் செய்பவனோ விடுவான் முதலை கண்ணீர். வறுமையில் வாழ்வோர் வருத்த கண்ணீர், வஞ்சகத்தால் வாழ்விழந்த அபலையின் கண்ணீர், இறந்தவரை கண்டு இருப்பவர் கண்ணீர். கண்ணீரே சொந்தமாச்சு, காலமெல்லாம் அவலமாச்சு. கண்ணின் படைப்பே கண்ணீர் விடவா, காலம் முழுதும் அவலமே வரவா? கட்டிய கணவனாலும் பெற்ற பிள்ளையாலும் தாழாத துன்பமும் மீளாத துயரமும் அடைந்த பெண்மணி என்பவளை பட்ட துன்பத்தை அவலத்தை கூறுகிறேன். நீங்களும் கேளுங்கள், நானும் அதை படிக்கின்றேன், அனைவரும் தெரிந்து கொள்வோம். அவள் பெயர் கண்ணம்மா. ஏழை குடும்பத்தில் எட்டாவதாய் பிறந்தவள், எடுப்பார் கை பிள்ளையாக வளர்ந்தவள், ஏட்டு படிப்பறிவு என்னதென்று அறியாதவள். பாலர் பருவத்தில் பெற்றோரை இழந்தாள். ஆதரவு யாருமின்றி அரும்பிலே அவலமானாள். எட்டாம் போராய் பிறந்தாளாம். எட்டி பார்த்த இடம் குட்டி செவராம். வயிற்று பிழைப்புக்கு எவனோ ஒரு ஜோசியன் எப்போதோ சொன்னதை இப்போது அவள் நினைத்து நினைத்து இயங்குகிறாள். மாமன் வீட்டில் மாடாய் உழைத்தாள். வீட்டு வேலை செய்து வீணாய் போனாள். வயதுக்கு வந்ததும் வாழ்க்கை துணை ஆக்கிட கனவிலும் கூட யாரும் கைப்பிடிக்க வரவில்லை. வடக்கத்தி மாமனுக்கு வலுக்கட்டாயமாக அவளை வாழ்க்கைப்பட வைத்தார்கள். கட்டிய கணவன் கலியன், வெட்டி பேச்சு வீரன், மட்டிலா குடிகாரன், ஒப்புக்கு மணமுடித்தான், ஒழுக்கங்கெட்டு வாழ்ந்து வந்தான். காட்டு வேலை செய்து கண்ணம்மாள் காலம் கழித்தாள். கண்ணம்மாள் காலம் கழித்து வந்தாள். வாழ்வில் ஓர் வசந்தம் என பிள்ளையையும் பெற்றெடுத்தாள். பிள்ளைக்கு பெரியான் என்று பெயரும் வைத்து விட்டாள். கட்டிய கணவன் ஓர் நாள் இட்டத்துக்கு குடித்துவிட்டு மட்டையாகி மாண்டு போனான். வாழ வந்த அவள் வாழ்வு பாழாகி போனது. கூழில் விழுந்த ஈயாய் தத்தளித்தாள், தவித்தாள். செல்ல மகனை பள்ளிக்கு அனுப்பினாள்.
பாடம் படிக்க வைத்தாள். 10வது படிக்கும்போது அவனும் பாழும் குடிக்கு ஆளானான். குடியெடுக்கும் கோடரியானான். நாளும் மது குடித்து நடைப்பணமாய் ஆகி போனான். கல்யாணம் செய்து வைத்தால் திருந்திடுவான் பிள்ளை என்று எண்ணி அவளும் புண்ணியவதி ஒருத்தியை கல்யாணம் செய்து வைத்தாள். மறந்துவிடு குடியை என்று மருமகள் மன்றாடினாள். நாய்வாலை நிமிர்த்த நாளெல்லாம் பாடுபட்டாள். திருந்தாத அவனும் தினமும் குடித்து சீரழிந்தான், சின்னாபின்னமானான். தெருவிலே விழுந்து கிடந்தான். எத்தனை நாள்தான் பத்தினி பொறுப்பாள்? வயிற்றில் சுமையையும் வாழ்வில் சூன்யமும் தாங்கிய அவள் தாய் வீடு சென்று விட்டாள். உருப்படாத அவனும் ஓர் நாள் ஊரை விட்டே ஓடிவிட்டான். எங்கு போனான் என தேடி பார்த்தாள் தாய் கண்ணம்மா. தென்படவில்லை அவனும். தேம்பி அழுதாள் அவளும். தெய்வத்தை எல்லாம் வேண்டினாள். அந்தோ என் கதி இப்படியானதே, எந்த வாழ்க்கை பொய்யாய் போனதே, குடிகார கணவனும் குடியெடுத்து மாண்டானே, குலமகனும் ஓடிப்போய் கதிகலங்க வைத்தானே, மருமகளும் தவிக்க விட்டு தாய் வீடு போனாலே, முன்வினை பயன் வந்து செய்வினை செய்குதே, மூண்டிட்ட வினையெல்லாம் மூச்சடைக்க வைக்குதே, தெய்வமே என்ன அவலம் உன் கண்ணுக்கு தெரியலையா, பெண்ணாய் பிறந்த இந்த பேதை மனம் புரியலையா, என்னை கண்ணெடுத்து பார்க்கவும் உன் மனத்துக்கு தோணலையா என்றெல்லாம் கதறினாள் கண்ணம்மாள். இல்லத்திலே புரண்டு அழுதாள், தவித்தாள், தலையெழுத்தை நொந்தாள். ஏனென்று கேட்பதற்கோ ஆறுதல் சொல்வதற்கோ ஆளின்றி கிடந்தாள். உழைக்கவும் வலுவின்றி மனம் உடைந்து போனாள். பஞ்சமும் பட்டினியும் வாட்டி வதைத்தது. எத்தனை நாள் தான் இப்படி கிடப்பது எண்ணிய அவளும் சித்தாள் வேலைக்கு புறப்பட்டு போனாள். சித்தாள் வேலையில் சில்மிஷம் செய்திட சில பேர் நினைத்ததால் அந்த வேலையையும் விட்டு விட்டாள். வயிற்று பிழைப்புக்கு வழிதேடி அலைந்தாள். விதவை பெண்ணான அவள் விம்மி விம்மி அழுதாள். கல்லஞ்சிக்காரர் சிலர் கசாப்பு கடையில் கையாள் வேலைக்கு தையலாளை தள்ளிவிட்டார்கள். உயிர்களை கொல்லும் உளுத்தர் செயல் கண்டு அவளும் துடித்தாள், துவண்டாள்.
ஆடுகள் அந்த பாவிகளிடம் ஐயா என்னை கொல்லாதே விட்டுவிடு என கதறும் காட்சியினை கண்டாள். மாடுகளும் மற்ற ஜீவன்களும் படு பாவிகளிடம் மண்டி விட்டு கதறும் காட்சியும் கண்டாள். பசுமாடு ஒன்று கண்களில் நீர் வழிய தன் கன்றுக்குட்டி பாலின்றி வாடிவிடும், கதிகலங்கி கண்ணீர் வடிக்கும், உயிரோடு என்னை விட்டுவிடு ஐயா, உனக்கும் பால் கொடுப்பேன், உனக்கு ஒரு செலவுமின்றி பூமி தாய் கொடுக்கின்ற புல்லை மேய்ந்து பசியாறுவேன் என்றோ மன்றாடி பார்த்தது. அதன் கன்றோ தன் காயை காணாமல் தவித்து கிடந்தது. அங்குமிங்கும் ஓடி அம்மாவை தேடியது. அம்மா அம்மா, என்னை காணாமல் இருக்க மாட்டாயே, தூரத்தில் இருந்தாலும் உன் பாசக்குரல் கேட்டிடுமே, பாய்ந்தோடி நான் வருவேனே, உனது பால்மடியில் பால் குடிப்பேனே, துள்ளி திரிவேனே, என் உடம்பை உனது நாவால் தடவி முகத்தோடு முகம் பொருத்தி முத்தமழை பொழிவாயே, எங்கே போனாய் அம்மா, என்னை விட்டு எங்கே போனாய்? தாயை காணாமல் கதறி துடித்தது கன்று. தான் பெற்ற கன்றின் அழுகுரல் கேட்டது பசுவிற்கு. அம்மா என அழைத்தது அதன் காதில் விழுந்தது. பதறி துடித்தது, கண்ணீர் வடித்தது. கண்ணம்மாவை நோக்கி ஏக்கமுடன் பார்த்தது. கண்ணம்மாள் என்ன செய்வாள் பாவம். யாரங்கே அறவோர் குரல் கேட்கிறதே? ஓ, சமண சாது வருகின்றாரோ? சமண சாது வருகின்றார், கொல்லாமை அறத்தை கூறுகின்றார். அதையும் கண்ணம்மாள் கேட்டால் நாமும் கேட்போம். இரக்கமில்லா மனிதர்களே, என்னையா உமது கருணை, ஏதையா உமக்கு பெருமை? துள்ளி திரியும் உயிர்களை நீ துள்ள துடிக்க கொள்கிறாய், தூய வழியை துடைத்தெறிந்து பாவக்குழியில் விழுகிறாய், அறவோர்கள் போற்றுகின்ற அகிம்சை நெறியை மறக்கிறாய், அன்பில்லாத மனத்தராக ஜீவன்களை வதைக்கிறாய். உயிர்களெல்லாம் உலகில் வாழும் உரிமையினை உடையது, அதனை கொல்ல உமக்கு யார் உரிமையினை தந்தது?
இந்த அதிசயத்தை நம்ம தமிழ் மொழியில எப்படியெல்லாம் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன தனனா தன தனனா தன தன்னா தனனா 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 அப்படின்னு வரும். அது தனனா தனனா தனனா, அது என்னதுன்னா இது வெண்டலை, இயற்சீர் வெண்டலை. தனனா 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 தன தனனா தன தனனா தன தனனா, இது என்னது ஞாபகம் இருக்குங்களா? இது கலித்தளை. அதாவது இந்த அதிசயத்தை சொல்லணும்னா இயற்சீர் வெண்டலையில அதுவும் விலமுன், அதாவது கூவிலம், கூவிலம் முன் நேர், அதை சொன்னோன்னா அற்புதமா இருக்கும். இயற்சீர் வெண்டலையிலையும் ஏன்னா மாமுன் நிறைய இருக்கு, விலமுன் நேர் இருக்கு. அதை விலமுன் நேர்ல சொன்னீங்கன்னா தன தனன்னு அங்க பாருங்க, அடடா தனனா அடடா அப்படின்றோம் இல்லையா, அடடா அப்படின்றோம் இல்லையா, அந்த எண்ணே அப்படின்றோம் இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சொல்லு முடியிறப்போ நெடில்ல முடியணும், நெடில்ல முடியணும். ஆகாரத்துல ஏகாரத்துல ஓகாரத்துல அப்படி முடிச்சதுன்னா அவங்க தான் அந்த உணர்ச்சியை கொண்டு வந்து நிறுத்த முடியும். இப்போ அதிசய கவிதையை சொல்றதுக்காக வராங்க. அதிசய கவியே வருக, அதிசயத்தை கவியாய் தருக, வாருங்கள்.